சூடு வந்து கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. நல்லா எண்ணெயும் சைடில் தெரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரண்டி வச்சு எடுத்து விடணும். கரண்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கங்க. இந்த மாதிரி ஓரத்துலேருந்து இப்படி வலிச்சு எடுக்கணுங்க. இப்படி வலிச்சு எடுத்தீங்கன்னா கரண்டியில் ஒட்டாமல் நம்மளுக்கு கிடைக்கும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டேஸ்டியாட்டு ரவை கேசரி பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ரவை கேசரி பண்ண போகிறேங்க. கல்யாண வீட்டு ரவை கேசரி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மாஸ்டர் சொன்ன டிப்ஸில் தான் பண்ண போகிறேன். மாஸ்டர் வந்து லாஸ்ட்டில் ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுவாங்க. அந்த இன்க்ரீடியன்ட்டில் தான் டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த கேசரி வந்து பக்காவாட்டு எப்படி ரவை கேசரி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கல்யாண வீட்டு சுவையில் பக்காவாட்டு எப்படி ரவை கேசரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ரவை கேசரி பண்ணதுக்கு ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கேங்க. 100 கிராம் ரவையில் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். 100 கிராம் ரவையே நிறைய இருக்கும். நல்ல மணல் மாதிரி வறுத்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாக்கில் வச்சதும் தண்ணியாக கரைஞ்சி போயிருங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா அடிகனமான கடாயை வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தாலும் சரி, அதில் இன்றைக்கி நம்ம கறி தாளிக்கிற கடாயாக இருந்தாலும் சரிங்க. நல்லா வெயிட் உள்ள கடாயை வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடாயை அடுப்பில் வச்சாச்சு. சன்ஃப்ளவர் ஆயிலுங்க 50 ml add பண்ணியிருக்கேன். நான் 100 கிராமுக்கு தான் எடுக்கிறேன். அளவில் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. GRT நெய் தான் எடுக்கேன். நான் எப்போதுமே அந்த நெய்யில் தான் பண்ணுவேன். நெய்யும் எண்ணெயும் ஆட் பண்ணியாச்சு. வாசனை இல்லாத எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம ரவை ஆட் பண்ணிடலாம். ரவை ஆட் பண்ணியாச்சு. நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மணல் மாதிரி வறுக்கணுங்க. இந்த மாதிரி எண்ணெய் முங்குற அளவுக்கு ஊற்றி வறுத்தா தான் நல்லா மணல் மாதிரி வரப்படும். ரவை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. நம்ம கேசரியில் வந்து தனித்தனியாக தெரியும் நமக்கு. அந்த அளவுக்கு வறுக்கணும்.
அடுப்பை வந்து மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து 2 ஸ்பூன் நெய் 2 ஸ்பூன் எண்ணெய் தான் விட்டு பண்ணுவாங்க. வீட்டில் கல்யாண வீட்டு ரவை கேசரிக்கு வந்து இந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அவங்க பண்ணுற கேசரி வந்து கையில் ஒட்டவே செய்யாதுங்க, அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. கொஞ்சம் நல்லா வறுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வறுத்த உடனே நம்ம அது கூட உள்ள தேவையான பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ஏன் ஆரஞ்சு கலர், ரெட் கலர் எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். ஃபுட் கலர் ஆட் பண்ணியாச்சு. அப்புறமா முந்திரி பருப்பும் கிறிஸ்மஸ் பழமுங்க இதையும் இந்த நெய்யிலே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடட்டும். முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழம்லாம் நம்ம தனியாக போட்டு வறுத்தோம்னா கலர் வந்து டக்குன்னு சேஞ்ச் ஆயிருங்க. இந்த மாதிரி ரவை வறுக்கும் போதே கூட போட்டு வருங்க, நல்லா உப்பலாவும் வரும். கிறிஸ்மஸ் பழம் வந்து நல்லா உப்பி வந்துடும். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருங்க. இப்போ எல்லாம் நல்லா வறுத்துருச்சு. இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். 1 கப்பு ரவைக்கு 4 கப்பு தண்ணி ஆட் பண்ணணுங்க. அப்போ தான் இது கரெக்டாக இருக்கும் டேஸ்ட் வந்து. மாஸ்டர் சொன்ன டிப்ஸ் வந்து இதே அளவுகள்ங்க, இதே அளவில் பண்ணுங்கள். நல்லா வறுத்துருச்சு. தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி வந்து நம்ம கூலான வாட்டர் ஊற்றக்கூடாது, நல்லா சூடு பண்ணி தான் ஊற்றணும். ஒரு அடுப்பில் நான் சூடு பண்ண வச்சுருக்கேன், இப்போ ஊற்றிக்கலாம். இல்லை முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழம் எல்லாமே நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை வந்து ஊற்றும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, மேலே பொங்கிட்டு வரும். பார்த்து பத்திரமா ஊற்றுங்க. 4 டம்ளர் தண்ணி கரெக்டாக ஊற்றியாச்சுங்க.
இது நல்லா வேக விடணும் நம்ம. அதேமாதிரி 100 கிராம் ரவைக்கு 250 கிராம் சுகர் எடுத்து விடணுங்க. 200 கிராம் எடுத்தேன்னா அரை கிலோ சுகர் ஆட் பண்ணேன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். நம்ம லாஸ்ட்டில் ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம், அதுலேயும் இனிப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா வேகட்டும். ரவை வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மணல் மாதிரி தெரியுது பாருங்கள். ரவை வந்து இந்த மாதிரி மணல் மாதிரி தெரியணுங்க. களி மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது ரவை வந்து. அப்போ தான் கையில் எடுக்கவும் நமக்கு ஒட்டாமல் கிடைக்கும். அப்போ தானே ஆக்கில் வச்சதும் நமக்கு தண்ணி போல் கரைஞ்சி போகுங்க. இப்போ திக்காயிருச்சு பாருங்கள். கல்யாண வீட்டிலலாம் ரவை கிண்டும் போது என்ன செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு ரவை கிண்டிடுவாங்கங்க. கொஞ்சம் கொல கொலன்னு கிண்டுவாங்க. நம்ம உடனே பண்ணி உடனே சாப்பிட்றது இருந்தால் தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரத்தில் இருவி வரும், கரெக்டாக இருக்கும். அதனால் கல்யாண வீட்டிலலாம் முன்னாடியே பண்ணி வச்சுருவாங்க. நான் இன்றைக்கி மாஸ்டர் சொன்ன டிப்ஸில் தான் பண்ணுறேன். தண்ணி அதே அளவில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சீனி போடும்போது இன்னும் இலக்கம் கொடுக்கும். 100 கிராம் ரவைக்கு 250 கிராம் சீனி வந்து நல்லா இலக்கம் கொடுக்கும். இதில் வந்து ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ஒரு டம்ளர் ரவையில் நமக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். குழந்தைகளுக்கு பர்த்டே, உங்களுக்கு வெட்டிங் டே வந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கங்க. இந்த மாதிரி மணல் மாதிரி இருக்கணுங்க. ரவை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நம்ம கையில் எடுக்கும்போது கையிலையும் ஒட்டாது. அதனால் இந்த மாதிரி வறுப்படணுங்க. கொஞ்சம் போட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம நெய் விட்டு வறுத்தோம்னா இந்த மாதிரி பக்குவம் கிடைக்காது உங்களுக்கு. இவ்வளோ பொறு பொறுன்னு மணல் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா திக்காக சொல்லி நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். இங்கே ஃபுட் கலர் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் வேகட்டும். சீனி போட்டதுமே நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு.
எந்த அளவுக்கு திக்காயிருச்சு பாருங்கள். 4 டம்ளர் தண்ணி வச்சோம்னா இந்த மாதிரி குள குளன்னு இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. எப்படி மணல் மாதிரி இருக்குது பாருங்கள். அல்வா தோற்று போகுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரவை வந்து நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட் இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிடலாம். ரவை கேசரிக்கு டேஸ்ட்டு இந்த மெயின் ஹீரோ தாங்க. இவங்களை வந்து நம்ம அப்படியே இறக்கிடலாம். கண்டென்ஸ் மில்க்குங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு தான் நான் எடுத்திருக்கேன், பாதி ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க கேசரிக்கு வந்து. நான் ஃபுட் கலர் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் கழித்து நம்ம கரண்டியில் எடுத்தோம்னா கொஞ்சம் திக்காயிரும், சூப்பராக கிடைக்குங்க. சூடு வந்து கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. நல்லா எண்ணெயும் சைடில் தெரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு இப்போ வந்து நம்ம கரண்டி வச்சு எடுத்து விடணும். கரண்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கங்க. இந்த மாதிரி ஓரத்தில் இருந்து இப்படி வலிச்சு எடுக்கணுங்க. வலிச்சு எடுத்திங்கன்னா கரண்டியில் ஒட்டாமல் நம்மளுக்கு கிடைக்கும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி அதிகமாக வச்சுருந்தோம், கரெக்டாக கிடச்சிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டேஸ்டியாட்டு ரவை கேசரி பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நம்ம கையில் எடுத்தோம்னா ஒட்டவே செய்யாது பாருங்கள். கல்யாண வீட்டில் அப்படி தாங்க வச்சுருப்பாங்க. எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள்.
சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டி குட்டி ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ரவா கேசரி பண்ணி பாருங்கங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.